வைத்தியர் அர்ஜுனாவிற்கு ஏன் சீமான் மேல் கோபம்? அதுபோல வைத்தியர் அர்ஜுனாவுடைய சினப்பார்வை எதற்காக பாதிரியார் ஜகத் கஸ்பர் மீது திரும்பி இருக்கிறது? சிங்களர்களை மையப்படுத்திய ஒரு அரசியல் களத்தை எடுத்துக்கொண்டு பயணிப்பதற்கான முயற்சிகளை வைத்தியர் அர்ஜுனா எடுக்கிறாரா? அதற்காக தன்னை தயார்படுத்தி கொண்டு அதற்கான களங்களை முன்னிலைப்படுத்துவதற்கு அவர் வேகம் கட்டுகிறாரா? இதனால் வைத்தியர் அர்ஜுனாவுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள மனமில்லாத ஒரு நிலையில்தான் சகோதரி கௌசல்யா அவர்கள் இருக்கிறார்களா? இந்த கேள்விகள் இன்றைய பிரதான கேள்விகளாக இருக்கின்றது. பட்டாசு சத்தங்கள் காதுகளை கிழித்து கொண்டிருக்கக்கூடிய தீபாவளி நாளில் வைத்தியர் அர்ஜுனா எழுப்பி இருக்கக்கூடிய இந்த அதிர்வு பட்டாசுகள் பல விடயங்களை குறித்து பேசக்கூடிய ஒரு களத்தை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது என்பதுதான் நிஜம். இந்த காணொலி அது சார்ந்த தேடலை மையப்படுத்தியதாக இருக்கும். எனவே எங்களுடைய இந்த வலையொலிக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய தோழர்கள் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எதற்காக சீமான் மீது ஒரு கோப பார்வை கொள்ள வேண்டும்? பலர் சீமான் அவர்களை தமிழர்களுடைய பாதுகாவலராக பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். சீமான் அவர்களால் தான் தமிழர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் என்கின்ற நிலைமையோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களும் சிலர் இருக்கிறார்கள். புலம்பெயர்ந்த தமிழர்கள் பலர் நிதிகளை வாரி வழங்கி நாம் தமிழர் இயக்கத்தின் வளர்ச்சிக்காக களம் அமைத்து கொண்டு இருக்கிறார்கள் என்கின்ற செய்தியும் உண்டு. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா ஒட்டுமொத்தமாக சீமான் மீது ஒரு சினப்பார்வையில் இருக்கிறார் என்பதற்கான பின்னணி என்ன என்பதை குறித்து அறிய வேண்டியதிருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடந்த துயரச் சம்பவத்திற்கு பின்பு தமிழகத்தில் எழும்பிய ஒரு அரசியல் தொலை மாற்றம் என்கின்ற களத்தோடு பலர் அரசியல் களத்தில் வேகம் கொள்ளத் தொடங்கினார்கள். அப்படி வேகம் கொள்ளத் தொடங்கியவர்களில் சீமானும் ஒருவர். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தன்னுடைய அமைப்பை கட்சியாக அறிவித்தார். அப்படி அறிவித்தவர் இயக்கம் பயன்படுத்தி கொண்டிருந்த கொடி, இயக்கத்தின் அடையாளங்களை அவர் கவர்ந்து வைத்துக் கொண்டார். இது அப்பொழுது எல்லோராலும் பாராட்டக்கூடிய ஒன்றாக இருந்தது. ஆனால் அதன் பின்புதான் பலருடைய முகங்கள் சுருங்கத் தொடங்கின. சீமான் அவர்களுடைய சுய செயல்பாட்டினால் கடுமையான விமர்சனங்கள் சீமான் மீது வைக்கப்பட்டது உண்டு. ஆனாலும் தமிழர்களுக்காக பேசுகிறார் என்கின்ற அடிப்படையில் பலர் அதை ஏற்றுக்கொண்டார்கள். இந்த சூழலில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சீமான் அவரை மிக தெளிவாக எடை போட்டு, சீமான் அவர்களால் தமிழர்களுக்கு விடிவு என்பது ஒரு பித்தலாட்டம் என்கின்ற கணக்கீட்டில் அவர் அந்த கருத்துக்களை வை மனதிற்குள் வைத்திருக்கிறார். அவருடைய அந்த அவர் பதிவிட்டிருக்கக்கூடிய அந்த பதிவில் அது சார்ந்த ஒரு விடயத்தை தான் அவர் மேலோட்டமாக சொல்லி இருக்கிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டியது இருக்கின்றது. சீமான் அவர்கள் இதுவரை தமிழர்களுக்காக, அதாவது குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதியில் வாழக்கூடிய தமிழர்கள், சிறப்பு முகாம்களில் வாழக்கூடிய தமிழர்கள், இவர்களுக்காக சீமான் அவர்கள் நகர்த்தி இருக்கக்கூடிய செயல்பாடுகள் என்ன என்கின்ற கேள்வியை வைக்கின்ற பொழுது பூஜ்ஜியம் என்கின்ற நிலைப்பாட்டைத்தான் வைத்தியர் அர்ஜுனா போன்றவர்களுடைய மனநிலை எடுத்திருக்கிறது என்பதை பார்க்க முடியும். எனவேதான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அவர் மீது மிக கோபமான ஒரு பார்வையை அவர் வைக்கிறார். நாங்கள் கஷ்டப்பட்டு காப்பாற்றிய இயக்கத்தின் அடையாளங்களை ஒன்றுமில்லாத ஒரு இந்திய கட்சியை சார்ந்தவர் கவர்ந்து இழுத்து விட்டார் என்கின்ற வருத்தம் வைத்தியரிடம் இருக்கிறது. அதுபோல ஜகத் கஸ்பர் மீது வைத்தியருக்கு ஏன் ஒரு கோப பார்வை என்கின்ற பொழுது, ஜகத் கஸ்பரை பொறுத்தமட்டில் வடக்கு கிழக்கு பகுதியை மையப்படுத்திய அரசியல் களத்தில் அவர் ஏதோ முன்பு அதற்கான களங்களை உருவாக்கியவர் போல் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு பல கருத்துக்களை பதிவிட்டார். அதில் உச்சகட்டமாக அவர் பதிவிட்ட கருத்து பல சர்ச்சைகளை உருவாக்கியது. அது என்ன கருத்தென்றால், தேசிய தலைமை தன்னுடைய மனைவியை தன் கைத்துப்பாக்கியால் சுட்டுக் கொண்டார் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிட்டார். இது பெரும் அதிர்வுகளை ஏற்படுத்தி கொண்டது. வைத்தியர் அர்ஜுனாவிற்கு இதை ஜீரணிக்கவே முடியவில்லை. நாங்கள் எங்களுடைய இரையாக பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு தலைவனை எந்தவித தொடர்பும் இல்லாத ஜகத் கஸ்பர் கொச்சைப்படுத்தி பேசுவது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற கோபம் வைத்தியருக்கு இருந்தது. அந்த கோபம் தொடர்ச்சியாக ஜகத் கஸ்பர் மீதும் அதுபோல இயக்கத்தின் அடையாளங்களை கவர்ந்த சீமான் மேலும் வைத்தியர் தொடர்ந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் பார்க்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. பெரும்பாலானவர்கள் ஒரு குற்றச்சாட்டை வைக்கின்றார்கள். அது என்ன குற்றச்சாட்டு என்றால், வைத்தியர் அவர்கள் சிங்களர்களிடம் கொஞ்சி குழாவிக் கொண்டு திரிகின்றார் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிட்டு எங்களுடைய தமிழ் போராட்டத்தை அழிப்பதற்கான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை வைத்தியர் எடுக்கிறார் என்கின்ற விமர்சனங்கள் வைக்கப்பட்டதுண்டு. அதற்கு வைத்தியர் மிக தெளிவான ஒரு கருத்தை பதிவிடுகின்றார். அந்த காலகட்டங்களில் நடந்த விடயங்களில் எந்த சிங்கள மக்களாவது தமிழர்களை அழிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பயணித்தார்களா என்றால் இல்லை. இராணுவம், அரசியல்வாதிகள் இவர்கள் அனைவரும் இணைந்துதான் தமிழ் மக்களை அழிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பயணித்தார்கள். இப்பொழுது மாற்றத்திற்கான ஒரு அரசியல் களத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த அரசியல் களத்தில் நமக்கான ஆதரவுகளை பெற்றுக்கொண்டு அதற்கான காய் நகர்த்தலை நடத்த வேண்டும். சிங்களர்கள் தமிழர்களை எதிர்க்கிறார்கள் என்று தெரிந்தால் உடனடியாக அவர்களை எதிர்ப்பதற்கு நான் களத்தில் நிற்பேன். அதுபோல எங்களுடைய தலைவனை குறித்து சிங்களர்கள் தெரிந்து கொண்டு அதை ஏற்றுக்கொண்டார்கள் என்றால் அவர்கள் கையில் இந்த நூலை கொடுத்து அவர்களை படிக்க வைப்பேன் என்று வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிட்டிருக்கின்றார். அதுபோல முஸ்லிம் சகோதரர்களை நான் சகோதரர்களாக பார்க்கின்றேன். அவர்கள் இந்த களத்தில், அதாவது இந்த இயக்கம் நடத்திய போராட்ட களத்தில் அவர்கள் பங்கு பெறாமல் இருந்தது நமக்கு கிடைத்த ஒரு பெரிய துரதிருஷ்டம் என்கின்ற கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். சிங்கள மக்களை எதிர்க்கக்கூடிய களம் தேவைப்படுகின்ற போது கண்டிப்பாக எதிர்ப்பேன் என்று வைத்தியர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த கருத்துக்களை சகோதரி கௌசல்யா அவர்களும் புலம்பெயர்ந்த தமிழர்களும் ஒருவேளை ஏற்பதற்கு மனச்சங்கடத்தை அவர்கள் அடையலாம். ஆனால் என்னை பொறுத்தமட்டில் நான் தெளிவான களத்தில் இதற்கு, அதாவது ஒரு நகர்வு எப்படி செல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பயணிக்க வேண்டும் என்ற களத்தை நான் தேர்ந்தெடுத்து அதன் அடிப்படையில் பயணிக்கிறேன், எனக்கு தெரியும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதுபோல மாகாண தேர்தலில் கண்டிப்பாக நான் போட்டியிடுவேன். மாகாண தேர்தலில் நான் போட்டியிட்டு வெற்றி பெற்றால் பத்து ஆண்டுகளில் வடக்கு கிழக்கு பகுதியை சிங்கப்பூர் போல் மாற்றுவதற்கான முயற்சிகளை எடுப்பேன். இதற்காக நான் யாரிடமும் நற்சான்றிதழ் பெற வேண்டியது என்னுடைய அவசியம் அல்ல. என்னுடைய மக்களுக்கான செயல்பாடுகளை செய்வதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு பயணிப்பேன் என்று வைத்தியர் குறிப்பிட்டிருக்கின்றார். உண்மையிலே வைத்தியருடைய மாற்று அரசியல் தமிழர்களுக்கான விடிவை நோக்கிய ஒரு நகர்வை தருமா? வைத்தியருடைய கோப பார்வையில் சிக்கி இருக்கக்கூடிய சீமானும் ஜகத் கஸ்பரும் தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்களா? இந்த மூன்று கேள்விகளையுமே நாம் பார்க்க வேண்டியதிருக்கின்றது. வைத்தியர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஜகத் கஸ்பர், சீமான் இருவருமே தமிழர்கள் விடயத்தில் நாடகம் ஆடுகிறார்கள் என்பதுதான் பெரும்பாலானவர்கள் வைக்கக்கூடிய கருத்து. அதைத்தான் வைத்தியரும் எடுத்து வைத்திருக்கிறாரோ என்கின்ற ஒரு எண்ணம் வருகின்றது. ஜகத் கஸ்பரை பொறுத்தமட்டில் ஒரு ஒரு குறிப்பிட்டவர்களின் ஊதுகுழாவாக செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவர். அவர்கள் என்ன சொல்கின்றார்களோ அதை எதிரொலிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு மனிதர். எனவேதான் தேசிய தலைமையிடம் தான் பேட்டி எடுத்தேன் என்கின்ற ஒற்றை அடையாளத்தை மட்டும் வைத்துக்கொண்டு ஒட்டுமொத்தமான போராட்ட களத்தில் இவரும் தொடர்புடையவர் போல் தன்னை அடையாளப்படுத்தி கொண்டு அந்த தேசிய தலைமையின் மீது ஒரு கொச்சையான பதிவை வெளியிட்டு கொண்டிருக்கக்கூடிய ஜகத் கஸ்பர் மன்னிக்க முடியாத ஒரு மனிதர் என்பதை வைத்தியர் உறுதி செய்திருக்கிறார் என்பதுதான் நிஜம். தற்பொழுது உள்ள சூழலில் மாற்றத்திற்கான அரசியல் களம் தேவைப்படுகிறது என்பதை நாம் உணர வேண்டியதாக இருக்கின்றது. என்னை எதிர்க்காத ஒருவனை நான் ஏன் தேடி போய் தாக்க வேண்டும்? என்னை எதிர்க்கக்கூடியவனை நான் தாக்கினால் அது நியாயமானது. என்னை எதிர்க்காமல் அமைதியாக பயணித்துக் கொண்டு இருக்கக்கூடியவனை நான் ஏன் போய் தாக்க வேண்டும் என்று சிங்கள மக்களினுடைய நியாயத்தை வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்திருக்கிறார். சிங்களர்கள் தமிழர்களை தாக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்கள் எந்த கோணத்திலும் செயல்படவில்லை. ஆனால் சிங்கள ஆட்சியாளர்கள், புத்த பிட்சுகள், ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் இவர்களால் தான் இராணுவத்தை சார்ந்தவர்கள், இவர்களால் தான் தமிழர்களுக்கான பேரழிவு ஏற்பட்டது என்கின்ற விடயத்தை இங்கு பதிவு செய்ய வேண்டும் என்கின்ற வைத்தியரின் கூற்று ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவும் இருக்கின்றன. அதுபோல முஸ்லிம் சகோதரர்கள் பிரிந்து நின்ற களம் நமக்கு ஒரு பின்னடைவாக இருந்தது என்பதை வைத்தியர் உணர்ந்து எடுத்து வைத்திருக்கக்கூடிய தகவலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. வைத்தியர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகளுக்கு எதிர்கருத்துகள் உங்களுக்கு இருக்கும் என்றால் இந்த காணொலியின் கீழே பதிவிடுங்கள். அவைகளை கண்டிப்பாக அதற்கான விளக்கத்தோடு உங்களுக்கு நான் அந்த க கருத்துக்களை பதிவிடுவேன். நன்றியுடன் இன்பா.